காலை உணவு திட்ட பணியாளர்கள் தர்ணா, நிரந்தர பணியமர்த்த கோரி போராட்டம். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு காலை உணவு திட்டத்தில் பணிபுரியும் பணியாளர்கள் நிரந்தர பணியமர்த்த கோரி இன்று தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மாவட்டம் முழுவதும் ஐம்பத்தி ஐந்து ஊராட்சிகளில் பணியாற்றும் இவர்கள் ஐந்து வருட சேவை முடிந்தும் அரசு நிரந்தர வேலை வழங்காததை எதிர்த்து அலுவலகத்தை முற்றுகையிட்டு மதிய உணவை புறக்கணித்து போராடி வருகின்றனர். தங்களுக்கு நிரந்தர பணி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் அமைதியான முறையில் நடைபெறும் இப்போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. செய்தியாளர் ராஜா.
மாதாந்திர கூட்டம் அந்த ஏமே யார் போகிறது?
வச்சுருக்கோம். நாங்கள் சாப்பிட கூட நாங்கள் சாப்பிடல.
பேசு, யாரோ பேசுறாங்க பாரு.
நாங்கள் சாப்பிடாத நாங்கள் நின்றுன்னு கிடக்குறோம். எங்களுக்கு அப்போ எதுக்கு இந்த வேலை வச்சாங்க? அதுக்கு இந்த வேலை வைக்காதே நாங்கள் இருந்துக்கலாம்.
இருங்க, ஏதோ ஒரு மேடம் பேசுறாங்க.
புரியுதுங்களா? ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு நாங்கள் இருந்துக்கிறோம். யாருமே அதுக்கு இது பண்ணாத இருந்துக்கலாம்.
என்ன போராட்டம்?
போராட்டம்.
என்கிட்ட பேச.
காலையில இருந்து பேசிட்டு தான் இருக்கிறோம். என்ன முடிவு கிடைக்கிறீங்க? காலையில இருந்து பேசிட்டு தான் இருக்கிறோம்.
சார் எங்கிருங்க சார் நீங்க வே-
மாற்ற படம் போட்டிருக்கீங்க, எதுக்கு சார் மாற்ற படம் போட்டிருக்கீங்க? ஒண்ணுல இருந்து ஃபிஃப்த் வரல பாப்பா படிச்சா, இப்ப மாற்ற படம் போட்டா எ- அதோட அர்த்தம் என்னது சார்? திடீர்னு தூக்கணும்னா தூக்கிடுவாங்களா?
காலையில இருந்து குழந்தைங்களை விட்டு அவசர அவசரமா நாங்க அஞ்சு மணிக்கெல்லாம் ஓடி இவ்வளவு உழைச்சிங்கன்னா
கரண்ட் கரண்ட் ஷாக் அடிச்சு ஒரு வாட்டி மழையில எங்க கூட வேலை செய்யற அக்காக்கு, அதுலயே நாங்க வேலை செஞ்சோம். டக்குன்னு மாற்ற படம் போட்டுறீங்களே, எப்படி பசங்க ஒண்ணுல இருந்து ஃபிஃப்த், இன்னும் சின்ன குழந்தைங்க குழந்தைங்க மாதிரியே இருப்பாங்களா? ஸ்டார்டிங்ல சொல்லி தானே எடுத்தீங்க.
இதனால நிறைய வேலையை விட்டுட்டு நாங்க இதுல இருக்கிறோம்.
அப்ப ஃபோர்த்ல படிச்சிட்டு இருந்தா பாப்பா, இப்ப சிக்ஸ்த் வந்துட்டா. இப்ப ஒண்ணுல இருந்து ஃபிஃப்த்னா எந்த குழந்தை எடுத்துட்டு வந்து ஒண்ணுல இருந்து ஃபிஃப்த் படிக்க வைக்க, அது சொல்லுங்க. இப்ப எடுத்துடுறீங்க இருபதாம் தேதி வேலை, எங்களுக்கு அதோட ரீசன் என்னது? எங்களுக்கு தயவு செஞ்சு எங்களுக்கு ஒ- ஏதாச்சும் ஒரு முடிவு கிடைக்கிற வரலும் நாங்க போக மாட்டோம்.
இப்போ உங்கள் குழந்தை ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரையும் படித்த உடனே நீங்கள் வேலையை விட்டு போயிடணுமா?
ஆமா சார், போயிடணும். அதுக்கு என்னது அர்த்தம்?
படிக்கிறாங்களா? கவர்மெண்ட்ல படிக்கிறாங்களா தான் கேட்டேன்.
மகளிர்ல இருக்கணும் கண்டிப்பா. எங்களை இவ்வளவு கொஸ்டின் போட்டு தான் ஸ்டார்டிங்ல வேலை எடுத்தாங்க. உனக்கு டென்த் ஃபீஸ் இல்லைன்னா வெளியே போனாங்க.
இப்ப வேலை இல்ல உங்களுக்கு, வெளியே போகணும்னு சொன்னா நாங்க எங்க போறது?
எல்லாரும் அமைதியா இருந்தா வேலையில வரும் சார்.
மூணு வருஷமா எங்களை மாற்றம் செய்யல, திடீர்னு ஏன் மாற்றம் செய்யறாங்க கேக்குறேன்.
மூணு வருஷமா மாற்றம் இல்ல சார். இப்படின்னா சார் திடீர்னு மாற்றம் எங்களுக்கு? மூணு வருஷமா மூணு வருஷமா மாற்றம் பண்ணிருக்கலாமே. இருபதாம் தேதி எடுக்கிறேன்னு நாங்க சார், அதனாலதான் நாங்க வந்துட்டோம். இந்த லெட்டரை அமுச்சிட்டு நாங்க நாங்க போவோம்னு சொல்லிட்டு நாங்க போவாம திடீர்னு போக வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றது சார்? எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ரீசன் கிடைக்கணும்.
கொடுக்குற ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளத்துல ரீசார்ஜ் ரீசார்ஜ் வேற பண்ணணும் செல்லுக்கு.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் சார்.
நாங்க ஆப்பு வந்து கொஞ்சம் தப்பா இருந்தா கூட வாங்க லெட்டர் எழுதி கொடுங்க, பிடி ஆபீஸ் வாங்க, தப்பு பண்ணிட்டீங்க, நீங்க நீங்க கரெக்டா போடல அப்படின்னா எங்களை கூப்பிடுற கூப்பிடுறாங்க.
முன்னூத்தி ஐம்பது ரூபாய் ரீசார்ஜ். ஏன் மத்தியான வேலைக்கு மத்தியான வேலைக்கு நீங்க சிஸ்டம்லாம் வைக்கல? இப்ப அசால்ட்டா பிரிக்கிறீங்க. எப்படி நாங்க போவோம்? எங்க வீட்டுல யாரும் ஒத்துக்க மாட்டாங்க, யாரும் உள்ள விட மாட்டோம். நாங்க வேலையில எங்களை தவிர யாரும் வேலை செய்ய விட மாட்டோம். அவ்வளவுதான் சொல்லுவோம் நாங்க.
பிடி ஆபீஸ் அடிக்கடி அடி வருவோம் மீட்டிங்க்கு.
எவ்வளவோ அட்ஜஸ்ட்
என்ன வராது? ஸ்டாக்கா? என்ன ஸ்டாக்கு? என்ன ஸ்டாக்கு?
மூணு வருஷம் கழிச்சு போயிடணும். ஆ, சொல்ல வேண்டியதானே. யார் சொன்னாங்க? யார் சொன்னாங்க?
மட்டும் கிடையாது.
சொல்லுவீங்களா? உங்களோட போஸ்டிங் அப்படி இருந்தா எங்களை சொல்லுவீங்களா?
எல்லாரோட கோரிக்கையும் ஒண்ணுதான் மேடம்.
ஆ? நீங்க சொன்னீங்க, என் ஃப்ரெண்டு சொன்னா, கேட்டா பக்கத்துலயே இருந்து அவகிட்ட தான் போன் இருந்துச்சு. சொல்லுமா, நீ சொல்லுமா.
மேடம் நீங்க சொன்னீங்க மேடம், நீங்க சொல் சொல்ற வார்த்தை சொல்ற வார்த்தை சொல்லக்கூடாதுன்னா சொல்லக்கூடாது சொன்னீங்க நீங்க.
அதான் சொன்னவங்க சொல்றாங்க பாருங்க. அந்த வார்த்தையை கேட்டுட்டு எப்படி அவங்க கேளுங்க.
அதாவது அவங்க சென்டருக்கு போயிட்டு கூட வேலை செய்யறவங்க யார் அந்த இதுல வேலை செய்யறாங்களோ, என் பிள்ளைங்களை பதினஞ்சு பேர் சொல்லியிருக்காங்க.
எப்படி அந்த வார்த்தையை சொல்லுவீங்க?
என் பசங்க அங்க வேலை செய்யறாங்க, இவங்க எல்லாரும் எங்களை ப்ரெஷர் பண்றாங்கன்னு சொல்லிக்கிறாளுங்க.
ஏன் செல்லுக்கு எதுக்கு பண்றீங்க?
அவங்களுங்களை போயிட்டு ஒண்ணு அவளுங்களை வேலையே செய்ய விட ஃபர்ஸ்ட் நிப்பாட்டணும், அவ்வளவுதான். என் பசங்க வேலை செய்யறாங்க, அதனால படிக்கிறாங்க படிக்கிறாங்க, நாங்க வரல, எங்களை ப்ரெஷர் பண்றாளுங்க கூட இருக்கிறவங்க சொல்லிக்கிறாங்க. அவளுங்களை வேலையை விட்டு நிப்பாட்டணும். கூட நம்ம கூட வேலையே செய்யக்கூடாது அவளுங்க.
எல்லாரும் சேர்ந்து சொல்றாங்க. யார் சொன்னா
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhanewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.